ஸ்ரீ சாய் பகவானே நாங்கள் தங்களின் தரிசனத்தால் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் எப்போதும் எங்களின்பால் அன்பு கொண்டு தயவுள்ளவராக இருந்து எங்களை காத்தருளுங்கள் உச்சரிக்கவும் தங்கள் பாதாபியத்தை சரணடையவும் கருணை காட்டுங்கள் தங்களின் பஜனையின் வாழும் பாதகமலங்களின் வாழும் எங்களின் மனம் எப்போது நகைத்திருக்க ஆசிர்வதியுங்கள் தங்களின் அருள் நல்லனவில்லா மருளி பாதுகாக்கட்டும் ஸ்ரீ சாய் பகவானின் அருளாற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் வாழ்நாள் முழுமைக்கும் ஆக ஸ்ரீ சாய் பகவானின் அருட்கருணையினால் உடல் நலம் மேலாயு நிறை செல்வம் புகழ் உயர்கழிவில் விஞ்ஞானம் பெற்று வாழ்நாள் முழுவதும் வளமோடு வாழ்வோம் सी <laughs> स <laughs> wow. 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 शय साय सारि जष